Farid, Musina, Inaya, Shaima, Jasmina Safrin, Hafil, Anu, Hasil, Nafees and Musinaja.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Good days, bad days. நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம்.
நான் யார்? நான் மனிதர்களின் எண்ணங்களில் கலந்திருப்பேன்.
ஆமா, இவன் தான் என் மக்களின் எதிரி. இவனை யாரும் விரும்ப மாட்டாங்க. நான் யார் தெரியுதா? நான் தான் உங்களின் நல்ல எண்ணம். என்னின் மூலமா நீங்க நிறைய நன்மை அடையலாம்.
ஆமா ஆமா, உன்னத்துக்கும் பிரோஜனம் இல்லாத நல்ல எண்ணம்.
அல்லாஹ் தூய்மையானவனை மட்டும்தான் விரும்புறான். அப்படிப்பட்ட தூய்மையானவன் தான் நான்.
நீ என்ன வேணா சொல்லிக்கோ, ஆனா இந்த மக்கள் எல்லாரும் என்னை தான் பின்பற்றுவார்கள்.
நீ எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற?
சரி, வாயால பேச வேண்டாம், வா உனக்கு சில டெமோ காட்டுறேன்.
வா வா, நீ தோக்க போறத பாப்போம்.
பாப்போம் பாப்போம், நீ யா நானானு. உதாரணம் ஒன்று.
புஷ்ரா, இங்க வாமா. ஏ புஷ்ரா, சீக்கிரம் இங்க வா.
இதோ வரேம்மா. என்னம்மா?
இந்த பிளேட் எடுத்துட்டு போய் டைனிங் டேபிள்ல வை.
வைக்கிறேன். ஐஸ் ஸ்வீட் எல்லாரும் சேர்ந்து எடுத்து சாப்பிடலாம்.
நான் எந்த பிளேட் எடுத்துட்டு வந்து வைக்க சொன்னா நீ எந்த பிளேட் எடுத்துட்டு வந்து வச்சிருக்க?
பிளேட்டு தானம்மா எடுத்து வைக்க சொன்னீங்க.
ஆமா, இந்த ரெண்டு ஸ்வீட் குறைஞ்ச மாதிரி இருக்கே.
அல்லாவே, அம்மா கண்டுபிடிச்சாங்களே, நானும் சாப்பிடலம்மா.
ஏ, பொய் சொல்லாத, பொய் ஈமானை தின்றுவிடும்.
ஆமா ஆமா, போய் ஈமான் நான் ஸ்பீடா தின்ட்டேன்.
கிண்டல் பண்ணாத புஷ்ரா, அல்லாஹ் வாயில நெருப்பள்ளி போட்டுருவான்.
சாரிமா, இனிமேல் பொய் சொல்ல மாட்டேன்.
இவள்கிட்ட சொன்னதுக்கு அந்த வேலையை நானே செஞ்சிருக்கலாம்.
உண்மையை பேசுவோருக்கு உண்மை பயன் தரும் நாள். அந்நாளில் மக்கள் அனைவரும் சொர்க்க சோலைகளில் நிரந்தரமாக இருப்பார்கள். அதன் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். எனவே நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், உண்மையாளர்களாக இருங்கள்.
இரு இரு, முழுசா பாரு, அதுக்கப்புறம் பேசு.
என் மக்கள் மேல நிறையவே நம்பிக்கை இருக்கு.
Ring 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 ring.
என்ன இவ்வளோ நேரமா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, யாருமே பார்க்கல. ச்சே, இந்த வீட்டுக்கு நான் தான் வேலைக்காரி. ஹலோ
அத்தா இருக்காங்களா?
மா, அத்தா கூப்பிடுறாங்க.
அத்தா வீட்ல இல்லைன்னு சொல்லு.
அத்தா வீட்ல இல்ல.
உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இப்பதான் வீட்டுக்கு வந்தாங்க, அதுக்குள்ள திருப்பி கூப்பிடுறாங்க.
என்ன இப்பதானே அம்மா பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, அல்லாஹ் வாய் நெருப்பள்ளி போதுமான்னு சொன்னாங்க. இப்ப அம்மா பொய் சொல்றாங்களே, பொய் சொல்லமா பொய் சொல்லக்கூடாதா?
பாத்தியா, பொய் சொல்றவங்க என் நண்பனாவாங்க. இந்த மக்கள் எல்லாரும் என் நண்பனா மாட்டிக்கிட்டேன் பாத்தியா?
உண்மைக்கு மாறாக செயல்பட்டால் அவர்கள் வாழ்வில் வழி தவறிவிடுவோம் என்று அல்லாஹ் கூறுகிறான்.
மக்களே, அவ பின்னாடி போவாதீங்க, என் பின்னாடி வாங்க. ஏன்னா நான் தான் உங்களை வழி கெடுக்கிறவன். அவ பின்னாடி போவே போயிடாதீங்க.
நீ என்னதான் சொன்னாலும் இந்த மக்கள் உன்னை பின்பற்றவே மாட்டாங்க.
நீ தோக்க போறத பார்க்க இவ்வளவு ஆசையா? சரி வா, வேற நபர்களை பார்க்கலாம். உதாரணம் 2.
உதாரணம் 2.
அஸ்ஸலாமு அலைக்கும் மேம். அஸ்ஸலாமு அலைக்கும் மேம்.
வலைக்கும் ஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மிஸ்.
வலைக்கும் ஸ்லாம் ஹசீப்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன்.
ஹசீப் வீட்ல தொழுகிறானா மேம்?
அதை பத்தி தான் மேம் பேச வந்திருக்கேன். பின்ன என்ன மேம், அவன் வீட்டில் தொழுவவே மாட்டேங்கிறான். பின்ன எதுக்கு மேம் இந்த ஸ்கூல்ல சேர்த்தோம்? அவனோட சலாத் கிளாஸ்ல எடுத்து பாருங்க.
மேம், நாங்க இங்க லொஹர் தொழுகை மட்டும் தான் தொழுக வைக்கிறோம். பாக்கி 4 வேளை தொழுகையும் உங்க வீட்டில் தான் மேம் தொழுகுவாங்க. ஹசீப்.
Yes ma'am.
அம்மா இப்படி சொல்றாங்க, இனிமேல் 5 வேளை தொழுகையும் கரெக்டா தொழுகணும்.
Okay ma'am.
இந்த கம்ப்ளைண்ட்டை நெக்ஸ்ட் டைம் கேட்க கூடாது.
Okay ma'am, இன்ஷா அல்லாஹ் 5 வேளையும் தொழுவேன்.
சரி, இந்த விஷயத்துல நானும் கவனமாக இருக்கேன் மேம்.
இந்த விஷயத்துல நான் கவனமா இருக்கேன் மேம். அதே மாதிரி நீங்களும் உங்க விஷயத்துல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க மேம். அஸ்ஸலாமு அலைக்கும் மேம்.
தொழுகை இஸ்லாத்தின் கடமைகளில் முக்கியமான கடமையாக உள்ளது. இறைவன் அனுப்பிய எல்லா இறை தூதர்களும் தொழுகையை நிலைநாட்டியுள்ளார்கள். சுவனத்தின் திறவுகோலாக தொழுகை இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான்.
தொழுகையின் முக்கியத்துவத்தை எவ்வளவுதான் அல்லாஹ் உணர்த்தினாலும் நான் இந்த மக்கள் எண்ணங்களில் அதிகம் புகுந்து கூட கெடுப்பேன்.
அப்படிலாம் இல்ல, சுவர்க்கத்தோட திறவுகோலாக தொழுகை இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்படிப்பட்ட திறவு இந்த மக்கள் தொலைக்க மாட்டாங்க.
நான் யாரு வழி கெடுக்கிறேன் தலைவன். என்னால முடியாது எதுவுமே இல்லை. நீ வேணும்னா நடக்க போறத பாரு. உதாரணம் 3.
அப்பாடா, நிம்மதியா கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம்.
புதுமா டோராப்பு பார்க்கணும்.
கொடு. ரெண்டு பேத்துக்கும் வேணாம், என்கிட்ட கொடுங்க.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
என்னது பாங்கு சத்தம் கேக்குது, ஆனா அம்மா
அம்மா தொழுவாம டிவி பார்த்துட்டு இருக்காங்க. என்னமோ ஸ்கூல்ல கதை விட்டாங்க. சரி, அம்மாவே உட்காந்து டிவி பார்க்கறாங்கன்னா நாமளும் டிவி பார்ப்போம், எதுக்கு வேஸ்டா சொல்லிக்கிட்டு.
தொழுகையோட முக்கியத்துவம் தெரிஞ்சு ஏன் தான் தொழாம இருக்காங்களோ? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் அழகிய சொர்க்கம் தொழுகையை பேணி தொழுபவருக்காகவே அல்லாஹுவால் உருவாக்கப்பட்டது. அச்சொர்க்கத்தின் மகத்துவத்தை இவர்கள் அறியவில்லையோ?
பாங்கு சத்தம் கேட்டு கூட இந்த மக்கள் தொழுவாம என்னோட கட்டுப்பாட்டை இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாத்தியா?
தொழுகையோட முக்கியத்துவம் தெரிஞ்சு ஏன் தான் தொழாம இருக்காங்களோ? தொழுகையை மறந்து நிராகரிப்பவர்கள் கடைசியில் கேடுதான்.
இவங்க தொழுகையில மட்டும் இல்ல, தொழுகைக்காக உழு செய்யும் போதும் ஏன் தொழுகையில கடைசி ரக்கத் வர வரையும் அவங்க எண்ணங்களை நான் சிதறடிப்பேன்.
அது உன்னால முடியவே முடியாது.
உதாரணம் 4.
அம்மா என்னம்மா செய்யற?
குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கம்மா. என்ன செய்தி?
எனக்கு ஒரு டவுட்.
என்னது?
இஸ்லாத்தின் 5 கடமைகள் என்னென்ன?
இஸ்லாத்தின் ஐந்து கடமைகள் என்னன்னா, முதலாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத், ஐந்தாவது ஹஜ்ஜு.
ஒன்றாவது கலிமா, அல்லாஹுவையும் முஹம்மது நபியையும் ஏற்றுக்கொள்வது. இரண்டாவது தொழுகை, அல்லாஹுவை வணங்குவது. மூன்றாவது நோன்பு, நோன்பு வைக்கிறது. நான்காவது ஜக்காத். அம்மா ஜக்காத்னா என்னம்மா?
ஜக்காத்னா தர்மம் செய்யறது. ஏழைகளுக்கு, நம்ம வீடு தேடி வர்றவங்களுக்கு பணமோ உடையோ உணவோ கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் ஜக்காத்.
அப்படியாம்மா, நானும் இனிமேல் வீடு தேடி வர எல்லா ஏழைகளுக்கும் உதவி செய்யறேம்மா.
இன்ஷா அல்லாஹ் செய்மா.
ஜக்காத் என்பது 5 கடமைகளில் ஒன்றாகும். அவை ஏழைகளுக்கும் தேவையுள்ளவருக்கும் பயன்படுத்த வேண்டும். அதை தான் இந்த பெண் தன் பிள்ளைக்கு அழகிய முறையில் சொல்லிக் கொடுத்தாங்க. பாத்தீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இந்த மக்கள் அனாவசியமா கூட செலவு செய்வாங்க. ஆனா மத்தவங்களுக்கு கொடுத்து தர்மம் செய்யற எண்ணம் வரவே வராது.
அப்படிலாம் இல்ல, போகும்போது எதையும் எடுத்துட்டு போக மாட்டோம். அதனால தர்மம் செய்யற விஷயத்துல இந்த மக்கள் கொஞ்சத்தனம் காட்ட மாட்டாங்க.
அப்படியா? உதாரணம் 5. டக் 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 டக்.
இனாயா, யாரோ கதவை தட்டுறா, போய் பாருமா.
பாக்குறேம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா. வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா எங்க? அம்மா உள்ள இருக்காங்க. அம்மா பக்கத்து வீட்டு மாமி வந்திருக்காங்க.
இதோ வரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி.
வலைக்கும் சலாம். நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கேன் மாமி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். என்ன காலையிலேயே இந்த பக்கம்?
மோட்டார் ரிப்பேர் ஆயிடுச்சு, வீட்டில் வேற தண்ணி இல்லை, பிள்ளைங்களை வேற ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதான் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
நேற்று தான் இங்கேயும் மோட்டார் ரிப்பேர் பண்ண, போர்ல தண்ணியே வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, இப்பெல்லாம் தண்ணி கிடைக்கிறதே கஷ்டமா போச்சு.
ஆமா ஆமா,
டேங்க் மோட்டார் தான் வாங்கணும் போல. சைமா வாமா வீட்டுக்கு போலாம். போயிட்டு வரேன்க்கா. போயிட்டு வரேன் மாமி. ஈவினிங் விளாட வரேன்.
வாமா.
போயிட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம்.
அம்மா, நம்ம வீட்டுல எப்பமா மோட்டார் ரிப்பேர் பண்ணாங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நான் போய் கை கழுவிட்டு வந்தேனேம்மா. தண்ணிலாம் நிறைய தானே வந்துச்சு. நீ ஏம்மா அவங்களுக்கு உதவி செய்யல? நீ தானம்மா சொன்ன வீடு தெருவில் எல்லா ஏழைகளுக்கும் உதவி செய்யணும்னு. நீ ஏம்மா செய்யல?
இப்பெல்லாம் தண்ணீர் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது இவங்களுக்கு உயிரை உதவி செய்யணுமா?
என்னது இது? அப்போதானே அம்மா சொன்னாங்க வீடு தெருவில் எல்லா ஏழைகளுக்கும் உதவி செய்யணும்னு. இப்ப அம்மாவே செய்யாம இருக்காங்களே.
என்ன இந்த தாய் நல்வழியை சொல்லிக் கொடுத்து தர்மம் செய்யற விஷயத்துல எவ்வளவு கஞ்சத்தனம் காட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அண்டை வீட்டார் பசி தீர்க்க தான் மட்டும் உண்பவன் உண்மையான முஸ்லீம் அல்ல.
அவற்றையெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இந்த மக்கள் நிரந்தரம் இல்லாத இந்த உலக வாழ்க்கையில முழுகி போயிட்டாங்க.
பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டையாவது தர்மம் செய்து உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது இந்த சமூகம் மறந்துவிட்டதோ? தர்மம் செய்தால் உங்களின் செல்வங்களை இரட்டிப்பாக்குவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான்.
இந்த அவங்க கொடுக்கும் கையில மட்டும் இல்ல, அவங்க மனசுல நான் அதை புகுத்திட்டேன்.
தர்மம் செய்கிற விஷயத்துல கஞ்சத்தனம் காட்டினால் சக்கர் எனும் நரகத்தில் நுழைவார்கள். சக்கர் எனும் நரகம் மனிதர்கள் மீது பட்டால் அவர்களுடைய உருவம் கொடூரமாக மாறிவிடும்.
அதெல்லாம் இந்த மக்கள் எண்ணத்துல நுழையவே விட மாட்டேன். அவங்களே அவங்களோட கடமையை மறந்துட்டு செயல்படுறாங்க. இன்னும் என்னால என்னென்ன செய்ய போறாங்க நீ ஏன் பாரு. உதாரணம் 6.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். எங்க அனூஃபே ஆஸ்லியும் காணோம்? அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம்.
ஏய், நீ நம்ம கிரிக்கெட் விளையாட போகலாமா? எல்லாரும் ஹோம்வொர்க் முடிச்சிட்டீங்களா?
நான் ஹோம்ஒர்க் முடிக்கவே இல்லையே.
அனூப், நீ சாப்பிட்டு அடியாம தான் போற.
நான் ஏதாச்சும் காரணத்தை சொல்லி சாரை ஏமாத்துறான்.
ஏமாத்துறதே ரொம்ப தப்பு.
வேற என்ன பண்றது? சார் என்ன அடிப்பாங்களே.
பெல் அடிக்க டைம் ஆயிடுச்சு, வாங்க கிளாஸுக்கு போலாம். சரி வாங்க கிளாஸுக்கு போகலாம்.
சரி, நான் வாஷ்ரூம் போயிட்டு வரேன்.
Good morning sir.
Good morning. Sit down. நான் இப்போ அட்டண்டன்ஸ் எடுக்க போறேன், எல்லாம் அமைதியா இருங்க. Seenaja, Hasil, Hafiz, Anu.
Present sir. Present sir. Present sir.
Present sir, may coming sir?
Yes coming. Anoop, நீ எங்க போயிட்டு வந்தா?
Washroom sir.
Okay, sit in your place. எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சு விட்டீங்களா? ஹோம்ஒர்க் முடிக்காதவங்களாம் எந்திரிங்க. அனூப், நீ ஏன் ஹோம்ஒர்க் முடிக்கல?
டோரை வச்சு சாத்திக்கிட்டேன் சார்.
என்னது, டோரை வச்சு சாத்திக்கிட்டியா?
நசுக்கிக்கிட்டேன் சார்.
ஓகே, சிட் டவுன். எல்லாம் ஹோம்ஒர்க் சப்மிட் பண்ணுங்க. சீனாஜா, நீ என்னமா ஹோம்ஒர்க் பண்ணல? இனிமே என் கிளாஸ்ல ஹோம்ஒர்க் பண்ணாம வந்தீங்கன்னா என் கிளாஸ்ல அலௌடே கிடையாது உனக்கு.
Okay sir.
முசிராஜா, அங்க என்ன உனக்கு பேச்சு? Listen to class. எல்லாரும் பேஜ் நம்பர் 53 எடுங்க.
Excuse me sir.
S மூசிராஜா.
Sir, Anu வேணும் தான் சார் ஹோம்ஒர்க் பண்ணலாம். கையிலலாம் அடிபடல சார்.
அனூப், நீ என்னை சீட் பண்றியா?
இல்லை சார், உண்மையாகவே கையில் அடிபட்டிருக்கு. இல்லை சார், அவன் பொய் சொல்கிறான் சார். உண்மையாகவே என் கையில் அடிபட்டிருக்கு சார். சார், வேணும்னா அவன் கையில் உள்ள பேண்டேஜை கழட்ட சொல்லுங்க சார்.
அனூப், உன் கையில உள்ள பேண்டேஜை கழட்டு. இப்ப கழட்ட போறியா இல்லையா? அனூப், நீ என்னையே சீட் பண்ணிட்டீல. இனிமே என் கிளாஸ்ல நீ ஸ்டாண்ட் அப் பண்ணி தான் நிற்கணும். இதான் உனக்கான பனிஷ்மெண்ட்.
சார்.
ஓகே, பில் அடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம்.
Thank you sir.
ஏமாற்றுபவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி தான் இந்த சிறுவர்கள் ரெண்டிலும் பார்க்காம தப்பை எவ்வளவு அழகா திருத்துனாங்க பாத்தீங்களா?
என்னால முடியல. ஏன்னா இந்த மக்கள் அவங்களே ஒரு தப்பை செஞ்சுட்டு மத்தவங்கள குறை சொல்றாங்க. அவங்களே ஒரு தப்பை செஞ்சுட்டு நான் செய்யலன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மக்கள் தானே இவங்க.
உன்னால அந்த அளவுக்கு இவங்களை வழிகெடுக்க முடியாது.
உதாரணம் 7.
இனாயா, இங்க வா. ஒரு வேலையும் பார்க்க மாட்டியா? உன் வயசுல நான் எவ்வளவு வேலை பார்ப்பேன் தெரியுமா? இங்க வா நீ மால.
வர உயிரை எடுக்கிறச்சி.
என்ன அம்மா கிட்ட மரியாதை இல்லாம பேசுற? அம்மா காலையில எடுதான் சொர்க்கம் இருக்கும், உனக்கு தெரியாதா? இப்படிலாம் பேசாத இனாயா.
அல்லாஹ், அம்மா கிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டோமே, அம்மாட்ட போய் சாரி கேட்போம். அம்மா அம்மா சாரிம்மா, தெரியாம பேசிட்டோமா, இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பேச மாட்டோமா.
சரி வீடு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசாத.
பாத்தியா, இந்த பொண்ணு வலிக்கெடுக்க கைபேசியை பயன்படுத்திக்கிட்டு தன்னோட தாயிட்ட எவ்வளவு மரியாதை குறைவா பேசினா பாத்தியா? இது என் வேலை தான்.
நிறுத்து. அதுக்கு அந்த பெண் தாய் காலியில் தான் சொர்க்கம் இருக்குன்னு திருத்தினா நீ பார்க்கலையா?
இரு இரு, முழுசா பாரு. நான் சொல்றது ஈஸியா இருக்கும், செய்யறது கஷ்டம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
அப்படிலாம் இல்ல. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன்ல சொன்னபடி தானே தம் வாழ்நாள் முழுவதும் நடந்துக்கிட்டாங்க.
முகமது நபி செய்தாங்க தான், ஆனா அவங்கள பின்பற்றி வந்த இந்த மக்கள் செய்யவே மாட்டாங்க.
உன்னோட திமிரான பேச்சை நான் வென்று காட்டுறேன்.
உதாரணம் 8.
இனாயா, இங்க வாமா.
வரேம்மா. என்னம்மா?
அம்மம்மா காஃபி கேட்டாங்க பாரு, போய் கொடு.
கொடுக்குறம்மா. அம்மம்மா காஃபி வச்சிருக்கேன்.
சரிம்மா. அல்லா காஃபி ஊத்திருச்சு.
என்ன அந்த சத்தம்? ஆமா, இருக்கிற வேலை பத்தாதுன்னு இவங்க வேலை உயிரை எடுக்கிறாங்க. சார்
தெரியாம தானே காஃபி ஊத்திருச்சு.
என்ன இப்பதானே அம்மா சொன்னாங்க பெரியவங்களை மரியாதை இல்லாம பேசக்கூடாதுன்னு. இப்ப அம்மாவே மரியாதை இல்லாம பேசிட்டாங்களே, அவங்க பண்ணா மட்டும் ரைட்டா?
இப்ப நான் சொன்னது ஞாபகம் இருக்கா?
என்ன
சொல்றது ஈஸியா இருக்கும், செய்யறது கஷ்டம்னு சொன்னேன்ல.
தன்னோட தாயை சீ என்று கூட சொல்லக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான்.
அதெல்லாம் இந்த மக்கள் மத்தவங்களுக்கு பெற்ற பிள்ளைகளுக்கு தான் சொல்லி கொடுக்குறாங்க. தனக்குன்னு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. ஆஹா.
அப்படிலாம் இல்ல.
உதாரணம் 9. டக் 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 டக்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். என்ன காலையிலேயே இந்த பக்கம்? வாங்க வாங்க உட்காருங்க.
இல்லை இல்லை, வீட்டில் நிறைய வேலை இருக்கு, அதான் கொஞ்சம் தயிர் மட்டும் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
நீங்க முதல்ல உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
பக்கத்து வீட்டு பொண்ணு நிஷா இருக்காளுங்க, அவ ஒழுங்காவே ஹிஜாப் போடுறதுல முடி காமிச்சிட்டே இருக்கா. இந்த காலத்து பெண்களுக்கு இதே அச்சமே இல்லை.
நிஷாவா அப்படி போறா?
ஆமா ஆமா, அவ தானே அப்படி போறா. எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா தயிர் எடுத்துருவாங்க.
இதை இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, நான் போயிட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அம்மா, எனக்கு ஒரு டவுட்.
டவுட்டா? என்ன டவுட்?
அந்த அக்காவை இப்படி சொல்லுறீங்க, அந்த அக்கா நல்லா தொழுவாங்க, எல்லார்கிட்டயும் மரியாதையா பேசுவாங்க, மரியாதையா நடந்துப்பாங்க, ஹிஜாப் போடலன்னா தப்பாமா?
ஆமாம்ப்பா, நம்மளுக்கு எப்படி தொழுகை கட்டாயம்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானோ அதே மாதிரி பெண்களுக்கு ஹிஜாப் கடமை.
சரிம்மா.
ஆமா, உனக்கு ஆண்கள் ஹிஜாப்னா என்னன்னு தெரியுமா?
ஆண்களின் ஹிஜாபா?
ஆமாம்ப்பா, நீ வளர்ந்து பெரிய பையனா ஆனதுக்கு அப்புறம் அந்நிய பெண்களை பார்க்கும் பொழுது உன் பார்வையை கீழே குனிந்துதான் ஏன்னா உன் முதல் பார்வை உனது இரண்டாவது பார்வை சைத்தானுடையது.
நான் ரொம்ப நல்ல பிள்ளை, நான் கரெக்டா தான் இருப்பேன்.
ஆமா, அல்லாஹ்வின் அருளால் என் பையன் ரொம்ப நல்ல பையன் தான்.
பாத்தியா, நான் இந்த வழிக்கு இருக்கும் வேலையை செஞ்சுக்கிட்டு இந்த மக்கள் அவங்களுக்கே அறியாமலே என்னோட வழியில் வர வைத்து உன்னையும் அல்லாஹ்வின் தோக்கடிச்சுன்னு பாத்தியா?
நிறுத்து ஆணவ பேச. புறம் பேசுவது ஒரு கேவலமான செயல். புறம் பேசுவதற்கான தண்டனை மிகவும் கொடூரமானது. புறம் பேசுவது தன் சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதாகும். அதை தெரிந்தும் பேசும் இந்த மக்கள் தான் நஷ்டமடைந்தார்கள். அல்லாஹ்வோ அல்லாஹ்வின் அருளை பெற்ற நானும் இல்லை. புறம் பேசுவது ஒரு கேவலமான செயல். இதிலும் ஒரு பெண்ணுடைய ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறார்களா?
இந்த சமுதாய பெண்கள் நான் அவங்களுடைய பாதுகாப்பற்ற ஆடை மூலமாகவும் வழியெடுப்பேன்.
உன்னோட இந்த இழிவான எண்ணத்தை மக்கள் மேல செலுத்தவே முடியாது. அந்த பெண் சொன்னதை கேட்கலையா? பெண்களுக்கு ஹிஜாப் அழகிய முறையில் போடுவது அவசியமாகும். அதே நேரத்தில் அவர்களுடைய பாதுகாப்பற்ற ஆடைகளையும் அலங்காரத்தையும் ஆண்களிடமிருந்து தாழ்த்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஆண்களும் அவர்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். இது ஆண்களின் ஹிஜாப் ஆகும்.
பெண்களின் ஹிஜாபே பாதுகாக்க முடியல, இல்ல ஆண்களின் ஹிஜாப் வேறையா?
அவரவர் குழிக்கு அவர்களே பதில் சொல்லியாக வேண்டும். எனவே மற்றவர்களின் ஒழுக்கத்தை பற்றி பேசுபவர்கள் முதலில் அவர்களின் எண்ணத்தை சரி செய்து கொள்ள வேண்டும்.
இவங்க எல்லாம் மத்தவங்களை பத்தி இழிவாய் பேசுறதுல முன்னாடி வந்து நிற்பாங்க.
அல்லாஹ் தெளிவான அத்தாட்சிகளை குர்ஆனிலே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முறையிலும் இந்த மக்களுக்கு எடுத்து காட்டியுள்ளான். அதை தெரிந்தும் செயல்படாமல் இருக்கும் இந்த மக்கள் நஷ்டமடைந்தார்கள். நான் இந்த மக்களுக்கு நல்வழியில் விட்டவன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நம் பிள்ளைகளுக்கு நல்வழியை சொல்லிக் கொடுத்து அதை நடைமுறைப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் நம் பிள்ளைகளுக்கு அதை நல்வழி காட்டணும்.
சொல்லிக் கொடுப்போம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ்.